இரண்டாம் கட்ட போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் உயர்மட்ட குழுவின் சார்பாக வீரம் செறிந்த போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த போராட்டத்தை இவ்வளவு வீரமாக ஒரு பெரிய போராட்டமாக நடத்த எங்களுக்கு ஊக்கமும் உறுதுணையாக இருந்த போலீஸ் துறை அவர்களுக்கும் நன்றியை கூறி, இந்த போராட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்மளுடைய ஒரே கோரிக்கை, முதன்மையான கோரிக்கை, பழைய பென்ஷனை பெறுவது, புதிய பென்ஷனை ரத்து செய்வது. இருந்தாலும் இன்று இருக்கக்கூடிய போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுமே பழைய பென்ஷன்ல இருக்கக்கூடியவங்க கிடையாது, எல்லாமே புதிய பென்ஷன்ல இருக்கக்கூடியவங்க. அவர்களுக்காகவும் சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை நாம் நடத்துகிறோம் என்பதை இதன் வாயிலாக அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு மறியல் போராட்டமாக நடத்துவோம், மறியல் போராட்டத்தில் அரசாகி ரிமாண்ட் வரை செல்வோம் என்பதை தெரிந்துதான் அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த துணிந்திருக்கிறோம். இன்று நம்ம நேற்று நடந்த பேச்சுவார்த்தையின்படி மாநில ஒருங்கிணைப்பாளர்களின் முடிவின்படிதான் இன்று நாங்கள் ஆர்ப்பாட்டமாக நடத்துகிறோம் என்பதை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி போராட்டங்களே பார்த்ததில்லை. இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எங்களுடையது. இங்கு நாங்கள் வருவதற்கும் போவதற்கும் யாருடைய தயவும் அவர்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு தேவையில்லை என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இங்க ஏற்கனவே நாங்கள் ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை இங்குதான் நடத்தினோம். அரசு ஊழியர் சங்கத்தினுடைய கால வேலைநிறுத்தத்தை 10 நாட்கள் இங்கே சமையல் செய்து சாப்பிட்ட இடம் எங்களுடையது. இங்கே படுத்து உறங்கிய இடம், இங்கே வாழ்ந்த இடம். இந்த இடத்தில் நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்றால் இதை மேற்கொண்டு நாங்கள் கடுமையான ஒரு போராட்டமாகவே அதை நடத்த வேண்டிய சூழலை இந்த போலீஸ் துறை எங்களுக்கு தருமோ என்ற அச்சமும் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் குறிப்பாக சொல்கிறோம், நேற்று நடந்த போராட்டம் எல்லோருக்குமே தெரியும். நாங்கள் நம்மளும் வாட்ஸ்அப்ல என்ன செய்தி வருகிறது, நம்மளுடைய ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர் பேச்சுவார்த்தை எப்படி நடந்துட்டு இருக்கு. நாங்க பேச்சுவார்த்தை ஏற்கனவே தெரியும், அமைச்சர்களை வைத்து பேசுவார்கள். நாங்கள் முதலமைச்சரிடம் போய் சென்று பேசுவோம், உங்களுக்கு அப்புறமாக நாங்க சொல்லுவோம், நீங்க விட்ரா பண்ணுங்க என்கிறதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஏன்னா நாங்க புரிதல்ல, 4 வருடமாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய மாநாட்டிலும் சரி, ஜாக்டோஜியோ மாநில மாநாட்டிலும் சரி, நீங்க என்னென்ன சொன்னீர்கள் என்று நீங்கள் மறந்தீர்களோ இல்லையோ, நாங்கள் மறக்கவில்லை என்பதை அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா மறக்கவும் மாட்டேன், மறைக்கவும் மாட்டேன், மறுக்கவும் மாட்டேன் என்று சொன்னவர். நாங்கள் இப்பொழுது அதை திருப்பி உங்களுக்கு சொல்லக்கூடிய காலத்தை எங்களுக்கு வழங்கி இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. நாங்களும் மறைக்க மாட்டோம், மறுக்கவும் மாட்டோம், மறைக்கவும் மாட்டோம் என்பதை நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? பழைய பென்ஷன் வழங்குவதற்கு ஏற்கனவே சோமநாதன் கமிட்டி, சென்ட்ரல் கமிட்டியில் அமைச்சு அவர்களுடைய ரிசல்ட் வந்த பிறகு நாங்கள் உங்களுக்கு கலந்து பேசி, இதுதான் நீங்கள் தேர்தல் அறிக்கையில் எங்களுக்கு கொடுத்ததா? நாங்கள் தேர்தல் அறிக்கைன்னு வாய் மூலியமாக சொன்ன தேர்தல் அறிக்கை கிடையாது. அது தேர்தல் அறிக்கை எப்படிப்பட்ட உங்களுடைய திமுக உடைய தேர்தல் அறிக்கையில் எழுத்துப்பூர்வமாக வழங்கிய இது தேர்தல் மூலியமாக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த சான்று. ஆனால் அதை நீங்கள் மறக்கலாம், ஆனால் நாங்கள் மறப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு தர முடியாது என்பதை நாங்கள் இதன் மூலமாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, நம்மளுடைய ஆசிரியர்களுடைய தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இத்தனை ஆண்டுகளாக தன்னுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஊதிய உயர்வு ரெண்டு குழு போட்டிருக்காங்க. ஆனா ரெண்டு குழுவோட முடிவு இன்னைக்கு வர வரல. இந்த அரசாங்கம் இதற்கு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பல குழுக்கள் போடப்பட்டது, பல குழுக்கள் போடப்பட்டது. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இதுக்கு முந்தைய ஆட்சியாளர்கள் பல விஷயங்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக பல குழுக்கள் போட்டாங்க. அது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், மாநில அரசாங்கமாக இருக்கட்டும். ஆனால் அந்த குழுக்களை எல்லாம் இந்த எதிர்க்கட்சியாக இருக்கும்போது என்று குழுவோடு அறிக்கை வந்திருக்கிறது, நாங்கள் இதை நம்புவதற்கு என்று சொன்ன எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் இன்று முதலமைச்சரானதும் இன்று பாத்தீங்கன்னா நாங்க குழு போட்டிருக்கோம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், ஷீலா நாயர் அவர்கள் போட்ட குழு என்னாச்சு? ஸ்ரீதரன் IAS officer அவர்கள் போட்ட குழு அறிக்கையை சமர்ப்பித்து விட்டார்கள் பழைய பென்ஷனுக்காக. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் இதுவரைக்கும் அறிக்கை என்ன சொல்லியிருக்கிறது என்பதை வெளியிடாமல் மறைத்து வைத்திருக்கிறார்கள். தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்களா, தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்களா என்பது இன்னைக்கு வரை நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருப்பவும் நம்மளுக்கு இன்னொரு கமிட்டி போட்டிருக்காங்க. 3 பேர் போட்ட குழு போட்டு உங்களுக்கு 9 மாசம், நாங்கள் உங்களுக்கு 4 வருடம் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கினோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம், கடைசியாக 4 வாரம் தான் உங்களுக்கு நாங்கள் நேரம் தருகிறோம் என்பதை இந்த முடிவாகவே நாங்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர் குழு தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த போராட்டம் இன்றும் இனிமேலும் தொடரும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, அதேபோல் நம்மளுடைய தோழர்கள் காலமுறை ஊதியத்தில், தொகுப்பூதியத்தில் பல ஆண்டுகளாக 42 ஆண்டுகளாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்கள் அவர்களுடைய காலமுறை ஊதியம் உடனடியாக வழங்க வேண்டும். தொகுப்பூதியத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாத்தையும் காலமுறை ஊதியத்துக்கு கொண்டு வரும். குறிப்பாக இன்னைக்கு படித்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க வேலை வாய்ப்புக்காக. ஆனால் இந்த இருக்கக்கூடிய அரசாங்கம் மற்றதெல்லாம் மத்திய அரசு, ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம். ஆனால் அவுட் சோர்சிங்க மட்டும் மத்திய அரசு என்ன நிலைப்பாடு இருக்கிறார்களோ அதே நிலைப்பாடை எடுத்து இன்னைக்கு படித்த இளைஞர்களுக்கு சமமான ஊதியம் வழங்காமல் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய ஜாக்டோ ஜியோ கூட்டங்கள் அனைத்து இதிலும் நம்மளுடைய போராட்ட தோழர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதேபோல் வரக்கூடிய ஜாக்டோ ஜியோ ஹர்த்தாலை கூடி நம்ம மாநில ஒருங்கிணைப்பாளர் கூடி முடிவெடுக்கக்கூடிய போராட்டத்தில் அனைவரும் பெருவாரியாக பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்தோம்னா அப்படி ஓரமா நின்று போராட்டத்தை நடத்துவோம், நம்ம பாட்டு போயிடுவோம். ஆனா இன்னைக்கு திருவிழா மாரி அங்கங்க கூட்டத்தை நிரப்பி இருக்கிறார்கள். உண்மைக்குமே நம்மளாம் அது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. ஏன்னா இது எங்கள் இடமாக இன்னும் நாங்கள் காட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கீங்க. அதே போல் நம்மளுடைய ஜாக்டோ ஜியோ அடுத்த கட்ட முடிவை அறிவிக்க இருக்கிறார்கள். அதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் வரக்கூடிய ஒரு வாரம் நமக்கு காலக்கெடு கொடுத்திருக்கிறோம் அவர்களுக்கு என்பதை சொல்லிக்கொண்டு இங்கே பேச வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.